அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரே ரொமான்ஸ் தாங்க. பிரிவில் தான் ஒரு பயங்கரமான காதல் இருக்கும் அப்படிங்கிறது இதில் நிரூபிக்கிறாங்க நம்மளோட விஜய் காவேரி. சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி எபிசோடு. அவங்களோட காதல், அவங்களோட லவ் இது மட்டும்தான் இன்றைக்கி இருந்தது. செம்ம. பக்கத்தில் இருந்து லவ் பண்ணால் கூட இந்த ஃபீல் கிடைக்காதுங்க. தூரமாக இருந்து லவ் பண்ணுறாங்க, அதுதான் அவ்வளோ எமோஷ்னலாக என்னை வந்து டச் பண்ணுச்சு. சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி எபிசோடு. அது விஜய் காவேரியோட போர்ஷன் தான் அதிகமாக இருந்துச்சு. இன்றைக்கி விஜய் காவேரி தான் சூப்பராக வந்து ஸ்கோர் பண்ணாங்க. அழகாக வந்து அதை ஹேண்டில் பண்ணார் விஜய். காவேரி பேசும்போது சரி, காவேரி அழகாக வந்து விஜய் சொன்னதை வந்து ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி விஜய் சொல்லும் போது சரி, காவேரி அழகாக வந்து ரிசீவ் பண்ணிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. ரெண்டு பேருமே அண்டர்ஸ்டாண்டிங்கோட விட்டு கொடுத்து ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ ஒரு அழகாக வந்து இன்றைக்கோட எபிசோடை வந்து கொண்டு போயிருந்தாங்க. இதை வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம், இன்றைக்கி நான் இந்த மாதிரியெல்லாம் நடக்கும் அப்படின்னு நம்ம லைஃப்பில், இவங்க லைஃப்பில் மகாநதி சீரியலை வந்து நம்ம இன்னைக்கு இந்த மாதிரி கொண்டு வருவாங்க அப்படின்னு நினைக்கவே இல்லை. அங்கே அந்த புள்ள மேலேருந்து கீழே விழுந்து படுத்து கிடக்கு. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சோ அப்படின்னு ஒரு பதட்டத்தில் தான் நம்ம இருந்தோம். அதுதான் நடக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அதுக்கு மாறாக வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. சூப்பருங்க. மகாநதி வந்து நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு தான் கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இதுவே சாட்சி அப்படிங்கிறதான். செம்ம விஷயம் நடந்திருக்கு, சூப்பரான விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? சூப்பருங்க. ஆனால் இன்றைக்கி அவ்வளோ ஒரு லவ்வு, அவ்வளோ ரொமான்ஸு, அவ்வளோ ஒரு இது. அடுத்து குழந்தைய பார்க்குறதுக்கு ஸ்கேன் பண்ண கிளம்பிட்டு இருக்காரு தலைவன். நாளைக்கு எபிசோடு செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க நம்மளோட மகாநதியை. நான் பயங்கர ஹாப்பிங்க, அவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் இன்றைக்கி நடந்த எபிசோடை பார்த்து. சூப்பர் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஓகே மக்களே, கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஒரு செம்ம வீடியோ இருக்குது, அதை போட்டுட்டு தான் மற்ற வேலை எனக்கு. அதுக்கப்புறமா வந்து நம்மளோட சேனலை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மகாநதி சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோ நம்ம வந்து போட்டுட்ருக்கோம், நிறைய அப்டேட்ஸ் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சரிங்களா? சூப்பர் மக்களை, கண்டிப்பாக வந்து மகாநதி சூப்பராக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல எனக்கு எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஆனால் இன்றைக்கி ரொமான்ஸு அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. நான் பயங்கர என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். அவ்வளோ அழகான ஹாப்பியான விஷயங்கள் நடந்தது. அதுதான் முக்கியமான விஷயமே. சூப்பர், நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறது தான். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சரிங்களா? சூப்பருங்க, செம ஹாப்பி.